Astro Tamizha நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, வாழ்வில் வெற்றி அடைய 12 ராசிக்குரிய சித்தர்களும் தெய்வ வழிபாடுகளும் பத்தி இன்னைக்கு நம்ம பேச போறோம். இதை பத்தின தெளிவான விளக்கங்களை கொடுப்பதற்காக நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஜோதிடர் திரு ராஜா ரவி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம், வாழ்க வளமுடன். எனது பெயர் ராஜா ரவி, ஜோதிடர். இன்னைக்கு 12 ராசிக்குரிய சித்தர்களும் தெய்வங்களையும் விரிவாக்க நாம் பார்க்கலாம்.
அந்த வகையிலங்க சார், இன்னைக்கு முதலாவதா பார்க்க போறது மேஷம் ராசி. மேஷம் ராசிக்குரிய சித்தர்களும் தெய்வ வழிபாடும் பத்தி சொல்லுங்க.
மேஷ ராசிக்குரிய சித்தர்கள் தன்வந்திரி பகவான், மகாலட்சுமி வழிபாடு. மேஷம் என்றாலே செவ்வாயோடைய ஆதிக்கம் உள்ள இடம். அப்ப செவ்வாய் என்றால் பார்த்தோம்னா முருகப்பெருமான். இப்போ பழனியில் இருக்கக்கூடிய திரு ஆவின்குடியில் இருக்கக்கூடிய கீழே உள்ள மகாலட்சுமி வழிபாடும் தன்வந்திரி பகவான் வழிபாடும் அவங்க செய்யும் போது அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல ஒரு மாற்றங்களும் வெற்றியும் அடைவார்கள்.
அடுத்ததா ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்கள் எந்த சித்தர்கள் தெய்வ வழிபாடு பண்ணணும்?
கமலமுனி, வெங்கடாஜலபதி இந்த தெய்வங்களை அவங்க வழிபாடு பண்ண வேண்டும். வாழ்வில் நல்ல முன்னேற்றங்கள் அவங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்ததா மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் எந்த சித்தர்கள் தெய்வ வழிபாடுகள் பண்ணா அவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும்?
சித்தர் இடைக்காடர் திருவண்ணாமலையில் இருக்காரு. அப்ப திருவண்ணாமலையை அவங்க சென்று வருவது ரொம்ப ஒரு சிறப்பை கொடுக்கும். அதே மாதிரி மாரியம்மனை வழிபாடு பண்ணும்போது ஊருக்குள்ள கூட அம்மன் வழிபாடு, மாரியம்மனை வழிபாடு அவங்க வாழ்க்கையில வெற்றி அடைவார்கள்.
அடுத்ததா கடகம். கடகம் ராசிக்காரர்கள் எந்த தெய்வ வழிபாடு பண்ணணும்?
கடகராசிக்குரிய சித்தர்கள் சட்டைமுனி. இப்போ சட்டைமுடி அப்படிங்கும்போது ஸ்ரீரங்கத்தில் அவர் இருக்காரு. அவருக்குரிய கடவுள் நடராஜ பெருமான். நடராஜரை அவங்க தரிசனம் செய்யும்போது வாழ்வில் எல்லா நலனும் அவங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்ததா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்கள் எந்த சித்தர்கள் தெய்வ வழிபாடு பண்ணா அவங்களோட வாழ்க்கை சிறப்பா இருக்கும்?
சிவவாக்கியரும் அகத்தீஸ்வரும் அவங்க வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி பவானியில் இருக்கக்கூடிய சங்கமேஸ்வரரை வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களே கிடைக்கும்.
அடுத்ததா கன்னிராசி. கன்னிராசிக்காரர்கள் எந்த தெய்வ வழிபாடு பண்ணா அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும்?
கன்னிராசிக்காரர் பார்த்தீங்கன்னா இடைக்காடரை வழிபாடு பண்ணலாம். இடைக்காடர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தா திருவண்ணாமலையில் இருக்கார். அடுத்தது அவருக்கு தெய்வம் வெள்ளியங்கிரி மலை. அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது அவங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை தரும்.
அடுத்ததா துலாம். துலாம் ராசிக்காரர்கள் எந்த சித்தர்கள் தெய்வ வழிபாடு பண்ணா அவங்களோட வாழ்க்கை சிறப்பா இருக்கும்?
கமலமுனி சித்தரை வழிபாடு பண்ணலாம். மலை மேல் உள்ள பெருமாளை வழிபாடு பண்ணலாம். இது அவங்க வாழ்க்கையில அனைத்து நலனும் தரும். இது வாழ்நாள் பூரா அவங்க எப்போதுமே அதை வழிபாடு பண்ணிக்கலாம். அந்த சித்தரை அவங்க எப்போதுமே தன்னுடைய பாக்கெட்டில் கூட சின்ன ஒரு விஷயங்காரரை கூட வச்சுக்கலாம், நன்மை தரும்.
அடுத்ததா விருச்சிகம். விருச்சிகம் ராசிக்காரர்கள் எந்த தெய்வ வழிபாடு பண்ணா அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும்?
தன்வந்திரி பகவானை அவங்க வழிபாடு பண்ண வேண்டும். மகாலட்சுமி அம்மாவை வழிபாடு பண்ண வேண்டும். இதை பண்ணும்போது அவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா நலனும் கிடைக்கும்.
அடுத்ததா தனுசு. தனுசு ராசிக்காரர்கள் எந்த தெய்வ வழிபாடு பண்ணா அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும்?
சுந்தரானரை வழிபாடு பண்ணும்போது நல்லா இருக்கும். வள்ளி தெய்வானை அவங்க வழிபாடு பண்ணும்போது வாழ்க்கையில சுகம், ஆரோக்கியம், வாகன யோகம், வெற்றி, இது அனைத்து நலனும் அவங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்ததா மகரம். மகரம் ராசிக்காரர்கள் எந்த சித்தர்கள் தெய்வ வழிபாடு பண்ணா அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும்?
மகர ராசிக்காரர் காக புஜாண்டரை வழிபாடு பண்ணலாம். மீனாட்சி சுந்தரேஸ்வரை வழிபாடு பண்ணலாம். இது அனைத்து நலனும் அவங்களுக்கு தரும்.
அடுத்ததா கும்பம். கும்ப ராசிக்காரர்கள் எந்த தெய்வ வழிபாடு பண்ணா அவங்களோட வாழ்க்கை மிக சிறப்பா இருக்கும்?
கும்பராசிக்காரும் கும்பமுனியை வழிபாடு பண்ணலாம். அவங்களுக்கு எல்லா நலனும் அவருக்கு தரக்கூடிய அமைப்பு உண்டு.
இவங்களும் மீனாட்சி சுந்தரேஸ்வரை வழிபாடு பண்ணலாம், ரொம்ப சிறப்பை கொடுக்கும். ஏன்னா மகரமும் கும்பமும் ரெண்டு சனிபானுடைய வீடுனால மீனாட்சி சுந்தரேஸ்வரி இவங்க வழிபாடு செய்யலாம்.
கடைசியா வந்து மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்கள் வந்து எந்த சித்தர்கள் தெய்வ வழிபாடு பண்ணா அவங்களோட வாழ்க்கை வந்து மிக சிறப்பா இருக்கும்?
சுப்பிரமணி வள்ளி தெய்வானை வழிபாடு பண்ணும்போது இவங்க வாழ்க்கையில வந்து குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம் அதெல்லாம் கிடைக்கும். மச்சமுனி வழிபாடு பண்றது மட்டும் இல்லாம மீனுக்கு வந்து அடிக்கடி பொறி போட்டுட்டு வரலாம். அதை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில வந்து நிறைய கர்ம வினை தோஷங்கள் வந்து விலகும். இவங்க வந்து அசைவம் வந்து மீன் உணவுகளை இவங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது.
ரொம்ப சிறப்பா 12 ராசிக்கான தெய்வ வழிபாடுகளை வந்து நம்ம நேயர்களுக்காக சொன்னீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு நேர்காணல்ல நம்ம சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி.
வாழ் வளமுடன். நன்றி, வணக்கம்.